வணக்கம் விவசாய சொந்தங்களை. இன்றைய வீடியோ பதிவில் ஆனி மாத அறுவடை நண்பர்களே, கற்பூரவள்ளி வாழையானது அறுவடை செய்ய இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. தற்போது பழுத்திருக்கக்கூடிய காட்சி பதிவுகளை காணலாம் நண்பர்களே. அடுத்தபடியாக அறுவடை செய்ய இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை பார்க்கலாம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தற்போது அறுவடை செய்ய இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை பார்த்தலாம் நண்பர்களே. நண்பர்களே, தற்போது அறுவடை செய்தாச்சு. அந்த காட்சி பதிவுகளை பார்த்தலாம் நண்பர்களே.
நண்பர்களே, இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே. இது இந்த வீடியோவின் முழு பதிவினை நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே.